வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வழமை போல் குற்றாலத்தில் 3 நாள் பயிலரங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது ஏப்ரல் மாதம் 18, 19, 20 வெள்ளி, சனி, ஞாயிறு. 17ஆம் தேதி வியாழக்கிழமை இரவே நீங்கள் வந்துடலாம். உணவு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஐவகை யோகத்தை, வாசினா என்ன, குண்டலின்னா என்ன, வான் பயணம்னா என்ன, அப்புறம் குபேர யோகம்னா என்ன, பதஞ்சலி யோகம்னா என்ன, இப்படி எல்லாற்றை பற்றிய விளக்கம். நோயற்ற ஒரு தேகத்தை எவ்வாறு பெறுவது, நோய் வந்தால் எப்படி எந்த ஆங்கில மருத்துவத்தையும் அணுகாமல் தன்னைத்தானே காத்துக்கொள்வது, இந்த ரகசியங்களையெல்லாம் சொல்லுவது தான் இந்த 3 நாள் வாசியோக பயிலரங்கின் நோக்கம். அதனால் இதுக்கு கட்டணம் உங்களுக்கு 9,000 ரூபா வச்சுருக்காங்க. ஆனால் இப்போவே நீங்கள் ஒரு 2,000 ரூபா கட்டி முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1,000 ரூபா சலுகை கட்டணம் கொடுப்பாங்க. 8,000 ரூபாயில் முடிஞ்சிடும். 2,000 ரூபா கட்டி பதிவு பண்ணிக்கணும். அது யார்கிட்ட பதிவு பண்ணுறதுன்ற அந்த தெளிவான விஷயமெல்லாம் பிரணவ யோகா மையம் வள்ளி ரவீந்தருடைய எண்களை பேக்ரவுண்டில் ஐயா கொடுத்துருக்கேன். இந்த பயிலரங்கு வழக்கமாக நடக்கிற இடம் குற்றாலத்தில் Five Falls Resort என்று ஒரு ஏசி ரிசார்ட். நீங்கள் தங்கும் அறைகளும் அருமையான ஏசி அறைகள், அந்த ஹாலும் அற்புதமான ஏசி ஹால். அது வாசலுக்கு ஒரு 100 ஸ்டெப் வச்சிங்கன்னா Five Falls ஐந்தருவிக்கு போயிடலாம். இப்போ கொஞ்சம் சீசனில் மழை பெய்யுறதுனால ஐந்தருவியில் நீர் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் உங்களுக்கு காலங்காத்தால் போய் குளிச்சுட்டு கூட வந்துடலாம். அந்த மாதிரி வசதி உண்டு. இந்த பயிலரங்குக்கு பொதுவாக குற்றாலத்தில் எப்போ நடந்தாலும் வேகமாக நிரம்பிடும் கூட்டம், ரஷ்ஷு ஓவர்ஃப்ளோ ஆயிரும். அப்போ நாங்கள் மறுபடியும் ஒரு மாதம் கழித்து அந்த ரிசார்ட்டை புக் பண்ணி 2 இடம் வைக்க வேண்டி வரும். அதனால் as early as possible, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு 2,000 ரூபாய் கட்டி பதிவு பண்ணிடுங்க. அப்புறம் எத்தனை பேர் வாரதை வந்து நல்லபடியாக அந்த அற்புதமான விஷயங்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஐயாவோட லட்சியம் நோயற்ற தேகம், வறுமையற்ற வாழ்வு, கர்ம வினை இருக்கக்கூடாது. அதை அகற்றுவதற்குரிய பயிற்சியெல்லாம் அங்கே செய்வோம். கடுமையான பயிற்சிகள் செய்வோம். ரொம்ப எளிமை. அதாவது கடினமான யோகங்களை எப்படி இயல்பான வாழ்க்கையில் செய்கிறதுன்னு சொல்கிறது தான் ஐயாவோட டெக்னாலஜி. புரிஞ்சுக்கணும். விஷயம் பெரிய விஷயந்தான், ஆனால் எப்படி ஈசன் சொல்கிற மாதிரி எளிமையாக அதை அணுகுங்கள், எதை நான் சீரியஸாக வைக்கலை அப்படின்றது தான் ஈசனுடைய எல்லாம் வல்ல இறைவனுடைய வெளிப்பாடு. அவர் சொல்லியிருக்க திருமறைகள் இருக்கிற ரகசியத்திலெல்லாம் அதுதான் சொல்ல வர்றார். வியாழக்கிழமை இரவு வந்துட்டிங்கன்னா இரவு உணவு அங்கேயே கொடுத்துருவாங்க. வெள்ளி காலையில் 5:30லேருந்து இரவு 8:30 வரைக்கும் உணவு நேரம் போக, தேநீர் இடைவேளை போக மற்ற நேரங்களில் பயிற்சிகள் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு 4:30 மணிக்கு மேலே உங்களுக்கு தீட்சை, ஸ்பர்ஷ தீட்சை கொடுத்து திரிவேணி சங்கம தீர்த்தம் தெளித்து உங்களுக்கு ஐயா வந்து நிறைவு செய்து அனுப்பி வைப்பேன். சிவதீட்சை கொடுத்து. அதுக்கு முன்னாடி மந்திர தீட்சை, நயன தீட்சை, அப்புறம் எல்லா தீட்சையும் அதுக்கு முன்னாடியே நாங்கள் கொடுத்துருவோம். அதனால் இதே ஒரு நல்ல வாய்ப்பு. வழக்கமாக மாமல்லபுரம், ஏற்காடு, அதை விட்டால் குற்றாலம், இப்படித்தான் மாறி மாறி ஏற்பாடு பண்ணுவோம். இப்போ ஏற்காடு முடிஞ்சு மாமல்லபுரம் முடிஞ்சு இப்போ குற்றாலத்தோட சீசன். அதனால் வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் வந்து அதில் கலந்து கொண்டு நீங்கள் எல்லா பயன்களையும் பெற வேண்டும். பல்லாண்டு ஆனந்தமாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைப்பதத்தை அடைய வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.